அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் பயனுள்ள சில தகவல்களை பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகள் பற்றி ஒரு தகவல் தான் இது. நம்ம அனைவருக்குமே தெரியும், பிடிஎஸ், எம்பிபிஎஸ் போன்ற மருத்துவ படிப்புகளுக்கு கட்டாயமாக, அதாவது NTA தேசிய தேர்வுகள் முகமை நடத்தும் NEET எக்ஸாம் வந்து எழுதுனாதான், எழுதி நல்ல ரேங்கிங் நல்ல மார்க் வந்தால் தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் வந்து இந்தியாவில் படிக்க முடியும் என்பது ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச நியூஸும் கூட. அது தொடர்பாக மேலும் சில நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு முதல் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிடிஎஸ் மற்றும் எம்பிபிஎஸ் படிப்பை தவிர மேலும் இந்திய மருத்துவ முறையாக கருதப்படுகின்ற சித்த மருத்துவம், யுனானி, ஆயுர்வேதா, ஹோமியோபதி போன்ற மருத்துவ துறை படிப்புகளுக்கும் NEET கட்டாயம் என மருத்துவ கவுன்சில் மற்றும் NTA national testing agency வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் ஒரு வருத்தமான செய்தின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிராமப்புற மாணவர்கள் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்க முடியலனா கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்திய மருத்துவ முறைகளான ஆயுர்வேதா, சித்தா, யுனானி போன்ற மருத்துவ முறைகளை படிக்கலாம்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சு படித்து வருவாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி தான் இது ஒரு கருதுறேன் நான். மேலும் சில தகவலை அறியறதுக்கு முன்னாடி என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த தகவல் என்னென்னு பார்த்தா, அதை தவிர மேலும் இந்த ஆண்டு NEET தேர்வுக்காக 2021 NEET தேர்வுக்கான தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியத்துவமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேனா மற்றும் பேப்பர் முறையில் நடக்குது. ஆன்லைன் எக்ஸாம் கிடையாது. இது வந்து எழுத்து தேர்வு, அதாவது பேனா மற்றும் பேப்பர் முறையில் நடைபெறுது. இதை விட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலும் சில வருத்தமான தகவல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா Nursing படிப்புக்குமே NEET எக்ஸாம் வந்து ஒரு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி இருந்தே நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாபெரும் போராட்டங்களை செஞ்சுட்டு வரோம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா NEET தேர்வுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள் தமிழக அளவில் நடைபெற்று வருகிறது. இது நடந்தும் இருக்கும். நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனிதா, மேலும் பல்வேறு வகையான மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த NEET தேர்வு மூலியமாக அதன் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார்கள். மேலும் பல்வேறு வகையான பல்வேறு தரப்பட்ட மக்களின் லைக் ஒரு எய்ம், ஒரு குறிக்கோளாக கருதப்படுகின்ற Nursing செவிலியர் படிப்புக்குமே இந்த NEET தேர்வு வந்ததுனால மிகவும் கிராமப்புற மாணவர்கள், பின்தங்கு நிலையில் உள்ள மாணவர்கள், அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு மிகவும் ஒரு பெரிய அதிர்ச்சின்னு தான் நாம் சொல்லணும். இந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வரணும்னாக்கா நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த NEET எக்ஸாமுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் நடத்தப்படுகின்ற இந்த எழுத்து தேர்வானது, நுழைவுத் தேர்வானது உயர் மருத்துவ படிப்பாக கருதப்படுகின்ற பிடிஎஸ், எம்டிஎஸ் போன்ற மருத்துவத்துறைகளை தவிர மற்ற அனைத்துக்குமே வேணான்னு புறக்கணித்தா இதை வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. பட் இருந்தாலும் நாம் ஆக்சுவலாக அவங்க என்னதான் எதிர்ப்பு வந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கம்பல்சரியாக இந்த ஆண்டுலேருந்து நான் சொல்கிறது BSc நர்சிங் மற்றும் BSc LifeSciences கோர்ஸுக்குமே கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது இருக்கும், அதாவது NEET எக்ஸாம் இருக்கும். ஸோ நாம் அரசாங்கத்தையோ இல்லை மற்ற சிஸ்டமையோ குறைக்கிறத விட்டுட்டு நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்வுக்கு ஆயத்தமாகணும், அதாவது தயார்படுத்தணும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ மாணவர்கள் யாருமே உங்களோட குறிக்கோள் BSc நர்சிங்காக இருந்தாலோ இல்லை BSc LifeSciences courses படிக்கணும் இருந்தால் உங்களோட குறிக்கோளை தயவு செய்து மாற்றிக்காதுங்க. இன்னிலிருந்து நல்லா பிளான் பண்ணி படித்தா கூட NEET வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல முறையில் தேர்வு எழுதி நீங்கள் நினைத்த BSc நர்சிங் மற்றும் LifeSciences கோர்சஸை கண்டிப்பாக சேர முடியும். இது ஒரு மிகவும் வருத்தமான செய்தி தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா BSc நர்சிங்குமே கம்பல்சரியாக NEET தேவை என்பது என்ன சொல்கிறது, வேறு வழி இல்லாமல் நாமளும் படித்து நல்ல முறையில் Nursing ஆகணும்னாக்கா கண்டிப்பாக NEET எக்ஸாம் எழுத வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை குறைக்கிறத விட்டுட்டு என்ன சொல்கிறது, நம்ம ஆயத்தப்படுத்தி நம்ம ஆயுதம் என்ன சொல்கிறது குறைக்கணும். பட் இருந்தாலும் நம்மளை நாமே ஆயுதப்படுத்தி கொண்டு BSc நர்சிங் படிப்பில் சேர இருக்கிற மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு இந்த காணொலி மிகவும் வருத்தத்துடன் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கும் மனசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் மாணவர்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேர்முகமாகவே என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 11th 12th படிச்சுன்னு இருக்கேன். நான் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Nursing சேரலான்னு இருக்கேன்னா என்ன பண்ணலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் Nursing படிப்பு, பாராமெடிக்கல் படிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் வகுப்பு அந்த மதிப்பெண் அடிப்படையில் தான் சேர்த்துட்டு வந்தாங்க கடைசி வரைக்கும் வந்து. இந்த வருடம் வரப்போரோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரியாக NEET தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு போக போக தான் தெரியும். மேலும் என்னோட ஆழ்ந்த வருத்தத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது ராஜமுருகன். நன்றி, வணக்கம்.